தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தமலை தீர்த்தகிரீஸ்வரர் கோவிலுடைய சிறப்பம்சங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். உடம்பில் இருக்கக்கூடிய அத்தனை வியாதிகளையும் போக்கக்கூடிய அதிசயங்கள் நிறைந்த Theertha kuliyal, அதுதான் இந்த மலையுடைய சிறப்பம்சம். அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் ஒரு இயற்கை விரும்பியாக இருந்தீங்கன்னா, மலை ஏறுறதுல ஆர்வம் இருக்கக்கூடியவராக இருந்தீங்கன்னா, நீங்கள் தவற விடக்கூடாத முக்கியமான இடங்களில் ஒன்று இந்த தீர்த்தமலை. இது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரூருக்கு பக்கத்தில், அரூர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் தீர்த்தமலை இருக்குது. நாங்கள் வந்து செங்கம் வழியாக, திருவண்ணாமலையிலேருந்து செங்கம் வழியாக தீர்த்தமலைக்கு போனோம். செங்கம்லேருந்து நீப்பத்துறை வந்துட்டாக்கா நீப்பத்துறையிலேருந்து கரெக்டாக ஒரு பத்து கிலோமீட்டரில் வந்து தீர்த்தமலை இருக்குது. இந்த தீர்த்தமலையில் ஒரு ஆயிரத்தி இரநூறு அடி உயரத்தில் இந்த தீர்த்தகிரீஸ்வரர் கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் வந்து ஒரு ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு போகிறதுக்கான வழி தரைப்பகுதியிலிருந்து இந்த தீர்த்தமலை வழியாக இந்த தீர்த்தகிரீஸ்வரர் கோயில் போகிறதுக்கு அழகாக படிக்கட்டுகள் வந்து அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மலை ஏறுறவங்க வந்து அங்கங்கே வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறதுக்காக வழியில் வந்து நிறைய இடத்துல வந்து நிழற்குடை மாதிரி அமைச்சிருக்காங்க. அந்த மலை பாதைகளும் பார்த்திங்கன்னா வந்து ரொம்பவே வந்து நார்மலாக தான் இருக்கும். ரொம்ப ரிஸ்கியான அந்த வழியெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாராலையுமே வந்து ஏறக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். இந்த தீர்த்தகிரீஸ்வரர் கோவிலுடைய சிறப்பம்சமே என்ன அப்படின்னா வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த தீர்த்தம் தான். ஐந்து வகையான தீர்த்தங்கள் வந்து இங்கே இருக்குது. அந்த ஐந்து வகையான தீர்த்தங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு வந்து ராமர் தீர்த்தம், நெக்ஸ்ட்டு குமார தீர்த்தம், அக்னி தீர்த்தம், கௌரி தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் அப்படின்னு மொத்தம் ஐந்து வகையான தீர்த்தம் இருக்குது. இதில் வந்து மலை உச்சியிலிருந்து வரக்கூடிய தீர்த்தமாக வந்து அந்த ராமர் தீர்த்தம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மற்ற தீர்த்தங்கள்லாம் பக்கவாட்டிலிருந்து இருக்கும். இந்த தீர்த்தங்களுடைய சிறப்பம்சமே என்னன்னு பார்த்தோம்னா, வெயில் காலமாக இருந்தாலும் மழைக்காலமாக இருந்தாலும் அதில் வந்து தண்ணி வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுவும் ஒரு சீரான அளவில் வந்து நிரந்தரமாக தண்ணி எப்போவுமே வந்து இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தீர்த்தத்தில் குளிக்கும் பொழுது உடம்பில் இருக்கக்கூடிய நோய்கள்லாம் தீருது அப்படின்னு பக்தர்களால் நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த தீர்த்தங்கள்லாம் வந்து மலையிலிருந்து தான் உருவாகுது இல்லையா? ஸோ அதனால் வந்து இது வந்து ஒரு இயற்கையாகவே வந்து இது வந்து மூலிகை அற்புதங்கள் நிறைந்த ஒரு தண்ணீர் தான் அப்படின்றதுனால அது நோய் நொடி தீர்க்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. பாறை இடுக்குகள்லேருந்து ஐந்து வெவ்வேறு இடங்கள்லேருந்து வரக்கூடிய அந்த தண்ணீர் வந்து எந்த நாள்லேயும் வற்றாமல் வர்றது வந்து ஒரு உண்மையிலேயே ஒரு ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் தான் இருக்குது. நிறைய பேர் வந்து அந்த தண்ணியை பிடிச்சி குளிக்கிறதுல வந்து ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, அந்த தண்ணியை பிடிச்சி குடிக்கும் பொழுது வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. அந்த ஒரு நேச்சர் வைப் இருக்குல்ல, அது வந்து நமக்கு அப்படியே ஒரு ஃபீல் ஆகும் அது அந்த தண்ணியை குடிக்கும்பொழுது. இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து போட்டி போட்டு வந்து அந்த பாட்டில் வந்து தண்ணியை பிடிப்பாங்க. ஸோ அப்படி பிடிக்கும்பொழுது யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் மற்றவங்களுக்கும் ஸ்பேஸ் கொடுக்கறது மட்டும் இல்லை, இந்த பாட்டில் வந்து பிளாஸ்டிக் பாட்டிலாக இருக்கும் பட்சத்தில் வந்து கீழே கொண்டு வந்துடுறது பெட்டர், அங்கேயே போட்டுறாமல். நிறைய மலை ஏறும்பொழுது நம்மளுடைய உடம்பு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு ஒரு ரீஃப்ரெஷ் ஆகுறது, உடம்பு வந்து ஒரு எனர்ஜெட்டிக்காக மாறுறது, இதெல்லாம் வந்து நம்ம நல்லாவே நிறைய ஃபீல் பண்ணுவோம். மேக்ஸிமம் ஒன் ஹவரில் வந்து மலை உச்சிக்கு போயிட்டு தீர்த்த குளியெல்லாம் முடிச்சுட்டு தீர்த்தகிரீஸ்வரர் கோவிலில் வந்து சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே ரிலாக்ஸ்டாக அங்கே இருக்கக்கூடிய இயற்கை காட்சிகள் எல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு ரொம்ப ஜாலியாக ரிலாக்ஸ்டாக ஈஸியாக மலை அடிவாரத்துக்கு வந்துட்டோம். வாய்ப்பு இருந்தால் நீங்களும் ஒரு முறை போயிட்டு வாங்க. Thank you.